இருதலைக் கொள்ளியினுள் எறும்பு ஒத்து நினைப் பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய். வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே. பொருதலை மூயிலை வேல்வலன் ஏந்திப் பொலிபவனே.
மிகப்பெரிய வானுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம் என்னும் மூவுலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவரே, என்றும் விளங்கும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பகைவர்களுடன் செய்கின்ற போரில் அவர்களை அலைக்கழித்து ஒருக்கும் முத்தலை வேலினை வெற்றியுடன் ஏந்தி அழகுடன் விளங்குபவரே, நான் இவ்வுலகில் உன்னை பிரிந்து தலைவிரி கோலமாக வாழ்கின்ற வாழ்வு துன்பம் நிறைந்தது. அது எவ்வாறு உளது எனில், இரு பக்கங்களிலும் தீப்பற்றி எரிகின்ற நடுவே சந்துடைய கொள்ளிக்கட்டையின் உள்ளே அகப்பட்ட எறும்பின் வாழ்வை ஒத்து உள்ளது. எறும்பு எப்பக்கமும் செல்லவோ இருக்கும் உள்ளிடத்திலிருந்து குதித்து தப்பவோ முடியாது. துடிதுடித்து அக்கொள்ளிக்கட்டையில் பற்றி எரியும் நெருப்பில் சாகின்ற எறும்பின் வாழ்க்கையைப் போன்று உள்ளது. என் துன்ப வாழ்வினின்று விடுதலை பெற எனக்கு அருள் செய்க. என்னை விட்டிடல் வேண்டாம், அருள் புரிந்து ஆட்கொள்வீராக.